அண்ணாமலை வந்து அதிமுக கூட்டணியை கோட்டை விட்டார்.
வட மாவட்டங்களில் வலுவாக இருக்கக்கூடிய பாமக வந்து தங்களுடைய கூட்டணிக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. ஐஜேகே உள்ள போயிருக்கு, புதிய நீதி கட்சி உள்ள போயிருக்கு, தமிழக மக்கள் முன்னேற்றம் உள்ள போயிருக்கு, தேவநாதன் யாதவ் வந்து உள்ள போயிருக்கிறாரு.
வழக்கு வாங்கினவங்களாம் ஈஸியாக கொண்டு வழக்கு வாங்கினவங்களாம் ஈஸியாக கொண்டு வந்துடலாம். இந்த நேரத்தில் துரோகிகள், எதிரிகள் எல்லாரையும் வீழ்த்துவதற்கான ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி அதை செய்கிறது தான் சரியாக இருக்கும்.
விஜய் மாதிரி நீங்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான். மா க ஸ்டாலின் வந்து ஒரு சிறந்த வேட்பாளர்னு சொல்ல வரீங்களா? இல்லை, நீங்க சொல்ற பதில நான்
இருக்கிற வேட்பாளர்ல அவர் சிறந்த வேட்பாளர்னு நான் சொல்றேன். காங்கிரஸ் வந்து என்னுடைய இனத்தை கருவறுத்த ஒரு கட்சின்றப்ப, இன அழிப்பு செஞ்ச கட்சின்றப்ப என்னுடைய பார்வை பாஜக தோக்குன்னு நினைப்பேன் ஒழிய காங்கிரஸ் ஜெயிக்குன்னு நினைக்கிறதுல வந்து எனக்கு கொஞ்சம் நெருக்கடி இருக்கு. கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய அதிமுக காரங்களும் கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய அமமுக காரங்களும் சிந்திக்கிறப்ப நமக்கு நேரடியாக நெருக்கமான அண்ணாமலை ஓட்டு போட்டு நம்ம போய் அவரை பார்க்க போறோமா? நாளைக்கு இவரை கூப்பிட்டு எதை வேணாலும் கேட்கலாம், நம்ம சொல்லலாம். இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க, கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க, பட்டியல் சமூகம் இருக்கிறாங்க. அவங்க ஒருபோதும் அண்ணாமலைக்கு வாக்களிக்க மாட்டாங்க.
இஸ்லாமியர்களுக்கான பிரதிநிதித்துவம் வந்து திமுக மற்றும் அதிமுகவில் குறைக்கப்பட்டு விட்டதா?
எங்க ஆ முதல்ல திமுகவை நான் கேட்கிறேன். பேசுற திமுக திராவிட மாடல் அரசு, சிறுபான்மையினுடைய பாதுகாவலர் அரசு அப்படின்னா இப்ப நீங்க நீங்க நவீன பாஜகவா?
நீங்க சொல்றது வந்து இஸ்லாமியர்களை புறக்கணித்ததா திராவிட கட்சிகள் அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் எழுப்புறீங்க.
திராவிட கட்சிகளும் நாடகம் போடுறீங்களா? அப்ப எல்லாம் பகட்டா? அப்புறம் எல்லாம் பல்லிக்கிற பேச்சா? அல்லது ஏமாற்றுறதா? இதான் சமூக நீதியா? இதான் சிறுபான்மையினரின் பாதுகாவலர்களா? நீங்க எழுபது விழுக்காடு பட்டியல் சாதியில அதுவும் பறையர் ஜாஸ்தி இருக்கிறாங்க, பள்ளர் அருந்து இருக்கிறாங்க. ஏன் அவங்களாம் உங்களுக்கு கண்ணே தெரியலையா? யார் நீங்க பேசினாலும் என்ன சொல்றீங்க? இது மத சார்பற்ற நாடு, இது மத சார்பற்ற. இப்ப மதத்தின் பெயர்ல வந்து இந்து கிறிஸ்துன்னு சலுகையை கொடுக்கறது வந்து தப்புன்னு உங்களுக்கு உணரலையா? இஸ்லாமியர்கள் மாத்தி ஓட்டு போட மாட்டான்னு திமுக நினைக்குதோ, அண்ணா திமுக அண்ணா திமுக விடுங்க, இப்ப திமுக நினைக்குதுன்னு வச்சுங்க. அதே மாதிரி கிறிஸ்தவரா இருக்கவனும் திமுக தவிர மாத்தி போட மாட்டான்.
சிறுபான்மையினர் ஒடுக்கப்படுற அந்த சமூகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கும் ஒரு பிரதிநிதித்துவம் கிடைக்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம் தானே.
நான் நான் கேட்கறது வந்து என்னன்னா, மொத்த கிறிஸ்தவர்ல எழுபது பேர் பட்டியல் சாதி.
ஏன் நீங்க அதுக்குள்ளேயே ஒரு உட்பிரிவு வந்து பாக்குறீங்க?
அப்புறம் சமூக நீதி பேச முடியாம நீங்க அப்ப வல்லம்பரையான் ஜாக்கிரம் கொடுக்க கூடாதுன்னு போங்களேன்.
cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது நையப்புடை நிகழ்ச்சி. நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் விடுதலை தமிழ் புலிகள் கட்சி தலைவர் மதிப்பிற்குரிய திரு குடந்தை அரசன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், மகிழ்ச்சி.
எப்படி சார் இருக்கீங்க?
நீ நல்மா?
நலமா இருக்கேன் சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் வந்து விறுவிறுப்பா எல்லாமே போயிட்டு இருக்கு. எல்லா கட்சிகளுமே தங்களுடைய வேட்பாளர்களை அறிவித்து களத்துல வந்து இறங்கிட்டாங்க. வேட்புமனு தாக்கல் செய்ய வந்து இருக்காங்க. தீவிர வேலைகளில் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. இந்த முறை விடுதலை தமிழ் புலிகள் கட்சி யாரை வந்து ஆதரிக்க போகுது?
விடுதலை தமிழ் புலிகள் கட்சி யாரை ஆதரிப்பது என்பதை விட யாரை எதிர்க்க வேண்டும் என்கிற நிலையில் உறுதியாக இருக்கிறோம். பாரதிய ஜனதாவும் அந்த சாதிய மதவாத கூட்டணியை எதிர்த்து அவர்களை முறியடிப்பதும், இந்த மண்ணில் தாமரை மலராமல் உரிய வேலையை செய்வதற்கான அடிப்படை வேலைகளை நாங்கள் செய்வதாக தயாராக இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சட்டமன்ற தேர்தலில் எங்களுடைய உயரத்துக்கு ஏற்ப களம் காணுவோம்.
ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் உங்களுக்கும் இலக்கு.
ஆமாம் ஆமாம். இப்போ நம்ம இந்த நேரத்தில் இது வந்து ஒரு கடலில் மீன் பிடிக்கிறதுக்கும் குட்டையில் மீன் பிடிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இந்த தேர்தலில் நம்ம அதுக்கான சூழலும் இல்லை. ரெண்டாவது, நம்ம வாக்கு வங்கிகளை அங்கங்கே பிரித்தோம்னா அது பலகீனமாக நம்முடைய திராவிட கட்சிகளுக்கு பலகீனமாக போகிற மாதிரி ஆகிடும். அதனால் இந்த நேரத்தில் துரோகிகள், எதிரிகள் எல்லாரையும் வீழ்த்துவதற்கான ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி அதை செய்கிறது தான் சரியாக இருக்கும். அந்த களத்தில் நாங்கள் நிற்கிறோம்.
ஓகே, விஜய் மாதிரி நீங்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான்.
நாங்கள் கொள்கையோடு இருக்கக்கூடிய ஒரு கட்சி. விஜய் இன்னும் அவருடைய கொள்கையெல்லாம் முழுமையாக வெளிப்படுத்தலை. அதனால அது வரட்டும், பேசிக்குவோம்.
ஓகே, தமிழ்நாட்டின் அரசியல் மாற்றம் என்பது கோவை தொகுதியிலிருந்து தொடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து தெரிவித்திருக்கிறார்.
பலமுறை சொல்லியிருக்காங்களே இது மாதிரி, பலமுறை இது மாதிரி சொல்லியிருக்காங்க.
இதற்கு உங்கள் பதில் என்ன?
அது எங்கேயும் தொடங்காது, அதெல்லாம் முட்டு சந்தில் நிற்கிறது தான் அது. அதுக்கான வாய்ப்பு இந்த தேர்தலில் இல்லை. அதை அதிமுக திமுக விடமாட்டாங்கன்னு நான் நம்புகிறேன். குறிப்பாக வாக்காளர்கள் அது ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அதனால் அண்ணாமலையுடைய கனவு பலிக்காது. அப்படி அதுக்கு ஒரு உதாரணம் வந்து நான் எப்படி சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கடந்த முறை அந்த தொகுதியை வாங்கி நின்று வென்ற இடம்.
சிட்டிங் எம்பியா இருக்காங்க.
ஆமாம், அந்த இடத்த மீண்டும் அவங்க கேட்டாங்க.
ஆ,
அப்போ அந்த இடத்த திமுக தர மறுத்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அவருடைய திமுக சார்பாக இருக்கவங்க ரொம்ப கேட்டப்போ அது வந்து நேரடி விவாதமே ஆயிடுச்சு. அப்புறம் கே பாலகிருஷ்ணன் உள்ளிட்ட அந்த தலைவர்கள் அங்கே ஸ்பாட்டில் இருக்கிறப்ப பேச்சுவார்த்தை நடத்துகிறப்பயே திருமிகு ஸ்டாலின் அவர்கள் சீதாராம் யெச்சூரிக்கு நேரடியாகவே தொடர்பு கொள்ள சொல்லி அங்கேயே தொடர்பு கொண்டு அவர்கிட்ட அந்த விஷயத்தை சொல்லியிருக்காரு. இது மாதிரி அண்ணாமலை வந்து அங்கே நிற்கிற வாய்ப்பு இருந்துச்சுன்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினால் எதிர்கொண்டு நிற்பதில் பல சிக்கல்கள் இருக்குது. அதனால் எங்கள் கட்சி தொ தொண்டர்கள்னால் கொஞ்சம் வலுவாக பலமாக நிற்பாங்க, கொஞ்சம் ஆக்ரோஷமாக எதிர்த்து கலங்கணும். ஏன்னா கொள்கை அடிப்படையில் தீவிரமாக எதிர்நிலையில் இப்போ இருக்கிறதுனால அது மிக சரியாக இருக்கும். அதனால் நாங்கள் அதை பார்த்துக்குறோம் அப்படின்னு கேட்டுக்காரு. அப்புறம் அவர் யோசித்து பார்த்ததில் சரியாக தான் இருக்குது, நம்ம மாற்றி வாங்கிக்கோன்னு சொல்லி ஒப்பு ஒப்புக்கொண்டு தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுக்கு அங்கே பலமான ஒரு இது இருக்குது, ஓட் பேங்க் இருக்குது. அது அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் எதிர்கொள்கிறதுல அது எப்படி போட்டால் சரியாக வரும், ஒருவேளை அண்ணாமலை நின்னா அது எந்த மாதிரியான சூழலை உருவாக்கும், அந்த சூழலில் அவர் கரை சேராமல் எதிர் பணியை செஞ்சு நாம் கரை சேர்றதுக்கு என்ன வழி அப்படின்றத செய்யணுன்றதுக்கான ஒரு யுக்தியை பயன்படுத்தியிருக்காங்க.
தடுக்கணும் அப்படிங்க
பிறகு வேட்பாளர் அறிவிப்புல கூட அது அதை வந்து வெளிப்படுறதா நம்ம உணர முடிகிறது.
எப்படி சொல்றீங்க?
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர்கள் ஏற்கனவே அவங்க பேரெல்லாம் வேறு வேறு வேட்பாளர்கள் பேர் முடிவு செய்யப்பட்டிருந்துச்சு. ஆனால் இப்போ அறிவிச்சிருக்க வேட்பாளருடைய பின்னணி இதெல்லாம் பார்க்குறப்ப அவர் ஆமாம் அவர் வந்து அதிமுகவிலிருந்து ஏற்கனவே வந்த ஒருத்தர், ஒரு மிதமான ஜனநாயகவாதியாக செயல்படக்கூடிய ஒரு நல்பெயரை நற்பெயரை வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அனைத்தரப்பு மக்கள்கிட்டையும் அவன் நல்ல மனுஷன்ப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு பெற்றிருக்காரு.
கணபதி ராஜ்குமார்.
அதிமுகலேருந்து அவர் வந்ததுனால, செந்தில் பாலாஜியோடைய சேர்ந்து வந்ததுனால, செந்தில் பாலாஜியோட நிழலாக இருக்கிறதுனால, செந்தில் பாலாஜியோடைய சந்து பொந்து இண்டு இடுக்கலாம் அவர் எந்த அளவுக்கு செந்தில் பாலாஜி தெரியுமோ அதெல்லாம் இவருக்கு தெரியக்கூடிய வாய்ப்பு பெற்றதுனால,
அதாவது தேர்தல் வியூகம்.
அப்போ அதிமுக மட்டும் இல்லாமல் டிடிவி உள்ளிட்ட அந்த சர்க்கம்ஸும் அவர் கையில் இருக்குது.
ஓகே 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 அமமுக சர்க்கிளும் இருக்காங்க.
அப்போ டிடி அமமுக சார்ந்த தொடர்புகளும் அவருக்கு தெரியும். அப்போ அதையும் அந்த இதில் இப்போ இவர் நின்னா அமமுகவில் இருக்கவங்களும் என்ன பண்ணுவாங்க, பிஜேபி கூட்டணின்னு ஓட்டு போடுறதை தாண்டி நமக்கு நெருக்கமானடா. இப்போ எனக்கு தெரிஞ்சவர் இப்போ நேற்று ஒரு தொகுதியில் அப்படி தான் எனக்கு பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிறார் அவர், என்னோட சேர்ந்து பல விஷயங்கள் பண்ணார். ஆனால் நிற்கிற வேட்பாளர் பார்த்தீங்கன்னா எல்லாமே யாருமே யோசிக்க முடியல. இப்போ நான் அந்த இடத்துல நான் ஒரு தொகுதியினுடைய வேட்பாளர் இது வாக்காளர் என்கிற முறையில் தொகுதி நலன் கருதி இந்த மூணு வேட்பாளரையும் பார்க்குறப்ப திமுக கூட்டணி சார்ந்து நிற்கக்கூடிய ஒரு வேட்பாளரை யோசிக்கிறப்ப அந்த இடத்துல வேட்பாளர்னு யோசிக்கிறப்ப என் மனசே கொஞ்சம் சலனமாகுது.
இப்போ நீங்கள் இருக்கிற தொகுதி நீங்கள் நேட்டிவ்.
பாமக நான் இருக்க தொகுதியில் ஒரு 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 எங்கள் கட்சி சார்ந்தோ அல்லது நானோ எப்படி வேணால் முடிவு எடுத்துங்களேன், அந்த நிலைமை வருது.
ஆ ஓகே ஓகே ஓகே
அப்போ உதாரணம் எங்கள் தொகுதின்னு வச்சு இப்போ எங்கள் தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியில் மா க ஸ்டாலின் நிற்கிறாரு.
மா க ஸ்டாலின் நிற்கிறாரு,
அவர் வந்து என்ன நாங்கள் சேர்ந்து நிறைய களங்களை எடுத்து பண்ணியிருக்கிறோம்.
போராட்ட களங்கள்ல நிற்கிறாரு
நல்லா அவருடைய பேரூராட்சி தலைவர் ஆகிறதுக்கு கூட நிறைய செஞ்சுருக்காரு.
ஆடுதுறையில்.
இப்போ வேட்பாளர்னு பொற பொறுத்த வரையில் பார்த்தீங்கன்னா இணக்கமாக எல்லாரோடைய இணக்கமாக இருக்கிற ஒரு ஆள் தான். அவருடைய ஆரம்ப கட்டம் எப்படியோ இப்போ இருக்கிற சொல்ல அவர் சார்ந்த கட்சி எப்படியோ இப்போ இப்போ இருக்கிற நிலைமைன்றது வேற. அப்போ இது வந்து ஒரு நெருக்கடி உருவாகுது. அப்போ
இப்போ மா க ஸ்டாலின் வந்து ஒரு சிறந்த வேட்பாளர்னு சொல்ல வரீங்களா? இல்லை, நீங்கள் சொல்கிற பதில நான்
இருக்கிற வேட்பாளர்ல அவர் சிறந்த வேட்பாளர்னு நான் சொல்றேன். இப்போ பொருளாதார நிபுணர்னு சொல்லி காங்கிரஸ் நின்னாலும் காங்கிரஸ் வந்து என்னுடைய இனத்தை கருவறுத்த ஒரு கட்சின்றப்ப, இன அழிப்பு செஞ்ச கட்சின்றப்ப என்னுடைய பார்வை அங்கே போகாது. அப்போ என்னதான் இருந்தாலும் ராகுலே நின்னாலும் எனக்கு வந்து ஒரு பக்கம் வந்து பாஜக தோக்குன்னு நினைப்பேன் ஒழிய காங்கிரஸ் ஜெயிக்குன்னு நினைக்கிறதுல வந்து எனக்கு கொஞ்சம் நெருக்கடி இருக்குது. என்னுடைய என்னுடைய பார்வையில் நெருக்கடி இருக்குது. என்ன எனக்கு வடு இருக்குது, அந்த காயம் இருக்குது.
அது உள்ளார்ந்த அரசியல்.
என்னால் அதை வந்து அவ்வளோ சீக்கிரம் டைஜஸ்ட் பண்ணி அதை கடந்து போக முடியல. என்னால் ஒன்றரை லட்சம் பேரை இழந்தவங்க தானே தெரியும். தாலி எடுத்து த நின்று வந்து பெண்கள் நிற்கிறது அந்த வலி இருக்குல்ல, அந்த வலி வந்து எனக்கு இன்னும் இருக்கிறதுனால எடுத்த உடனே அதை நான் போய் போய் எங்கள் அப்பானை இறந்தா, எங்கள் ஆத்தால இறந்தா நான் த தவற விட்ட பிறகு எனக்கு என்ன வலி இருக்குமோ அது மாதிரி தான் ஒன்றரை லட்சம் பேரை இழந்த பிறகு இருக்கிற வலி எனக்கு இருக்குது. வலி இல்லாதவங்க போவாங்க, அதை கடந்து போவாங்க. என்னால் கடந்து போக முடியாது. நான் அடிப்படையில் அந்த உணர்வு மிக்கவன்றப்ப இருக்கிற வேட்பாளர்னு யோசிக்கிறப்ப அவர் இருக்கிற கூட்டணியாக இருந்தாலும் அப்படி. இது எதுக்காக சொன்னால் இந்த ஒரு சபலம், இந்த ஒரு சலனம், அல்லது இந்த வேட்பாளர் சரியான வேட்பாளர்னு ஒரு தொகுதி சார்ந்து ஒரு அடிப்படை வாக்காளராக நாம் சிந்திக்கிறோம்ல, இது மாதிரி இப்போ கோவையிலையும் அந்த சிந்தனை வரும். அப்போ அந்த சிந்தனை வரப்ப என்னடா அமமுகவில் இருந்தார், அதிமுகவில் இருந்தாரப்ப அமமுகவோட தொடர்பில் இருந்தவங்க அதிமுகவில் தொடர்பில் இருந்தாங்க, அவங்க இதை தான் சிந்திப்பாங்கன்னு சொல்கிறார்.
எனக்கு ஏற்படுற சலனம் மாதிரி எனக்கு ஏற்படுற இந்த மாதிரி ஒரு ஒரு பார்வை இருக்குது. சலனன்றதை விட எனக்கு ஒரு பார்வை இப்படி தோன்றது மாதிரி அங்கே கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய அதிமுக காரங்களும் கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய அமமுக காரங்களும் சிந்திக்கிறப்ப நமக்கு நேரடியாக நெருக்கமான அண்ணாமலை ஓட்டு போட்டு நம்ம போய் அவரை பார்க்க போகிறோமா? நாளைக்கு இவரை கூப்பிட்டு எதை வேணாலும் கேட்கலாம், நம்ம சொல்லலாம். அவர் மேயராக இருந்தார், துணை மேயராக இருந்தார், மற்ற இதர பொறுப்புகள் இருந்தார், நம்மளோட எல்லாம் ஆனால் இதை செய்யுங்க அதை செய்யுங்க நாளைக்கு போய் கேட்கலாம் அப்படின்ற எண்ணம் தான் வரும். எனவே அது அவருக்கு அவருக்கான வாய்ப்பு வந்து கூடுதல் பலம் சேர்க்கக்கூடியதாக இருக்கும் நான் நம்புகிறேன்.
ஆனால் அதே வேளையில் அண்ணாமலையை எதிர்த்து போட்டியிடக்கூடிய அதிமுக வேட்பாளர் வந்து தொகுதிக்கு பரிச்சயமான ஒரு நபர் தான். ஸோ அவங்க குடும்பமும் சிங்காநல்லூர் தொகுதியில் வந்து ஒரு பெரிய அரசியல் குடும்பம், செல்வாக்கு மிக்க குடும்பம், சிங்கை ராமச்சந்திரன் வந்து நிற்கிறாரு. ஸோ அப்படி பார்க்கும்போது அவருக்கும் ஒரு நல்ல கணிசமான ஓட்டு போட்டு போகும் தானே.
இல்லை, அதிமுக ஓட்டு பிரியும், அதில் ஒன்றும் மாற்று கருத்துலாம் இல்லை. அதிமுக ஓட்டு தான் பிரிஞ்சிருச்சு இப்போ அந்த தொகுதியில் போயிருக்க. இப்போ திமுகவுக்கு பலமான இருக்குது. இப்போ என்னென்னா இந்துக்கள் என்கிற அடிப்படையில் இருக்கக்கூடிய வாக்குகளில் அது பிரிபடுறப்ப அது மேஜராக பாஜக பக்கம் போயிடக்கூடாது. அண்ணாமலை மேலே அனுதாபமோ அல்லது அவர் சரியான நபர் என்கிற அடிப்படையில் போயிடக்கூடாது. அப்போ அவர் சார்ந்திருக்கிற கட்சி சரியில்லாது, அவங்க முன்வைக்கக்கூடிய கொள்கை வந்து சரியில்லாது, அது இந்த மண்ணுக்கு ஏற்கப்பட முடியாதது. இது ஆரிய பார்ப்பனிய மனுதர்ம சித்தாந்தத்தை உள்ளடக்கிய சமூக நீதிக்கு எதிரான கொள்கை கொண்டவர்கள் என்கிற அடிப்படையில் பார்க்குறப்ப அந்த மக்கள் வந்து சிந்திச்சு வாக்களிக்கிறப்ப இந்த முடிவை தான் எடுப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். ஒன்று. ரெண்டாவது, பெரும்பா இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க, கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க, பட்டியல் சமூகம் இருக்கிறாங்க. அவங்க ஒருபோதும் அண்ணாமலைக்கு வாக்களிக்க மாட்டாங்க. அப்போ திமுக வேட்பாளராக நிற்கிறப்ப இந்த கூட்டணி பலத்தோடு சேர்க்கிறப்ப அண்ணாமலையை மிக எளிதாக வீழ்த்திடலாம் என்பதுதான் என்னுடைய ஆணித்தரமான கருத்து. அண்ணாமலை வீழ்வது உறுதி.
அதே அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு பேட்டியில் வந்து சொல்றாரு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டினுடைய இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் வந்து பாஜக வந்து வெற்றி பெறும், நீங்க பாருங்க பொறுத்து இருந்து அப்படிங்கிறாரு. அதுவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல
எப்போவா முதல்ல அவர் மாநில தலைவராக, முதல்ல முதல்வர் வேட்பாளர்னாங்க. அவரை வேட்பாளர் நிற்க மாட்டேன்னாங்க. அப்போ அவரை வேட்பாளர் நிறுத்திட்டாங்க. தமிழிசை சவுந்தரராஜன் ரெண்டு ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கு ஆளுநராகவும் துணை ஆளுநராகவும் இருந்தாங்க.
ஸ்டேட்டுக்கு
துணை ஆளுநர்ன்றது வந்து மிகப்பெரிய ஆளுமை மிக்க ஒரு பொறுப்பு, அந்த முதல்வரை விட வலிமையான பொறுப்பு.
கண்ட்ரோல் பண்றது பாண்டிச்சேரி
ஆளுநர் கூட தெலுங்கானாவில் இருக்கிற ஆளுநர் பொறுப்பு கூட அது பவர் கூட அது வந்து ஒரு க கண்காணிக்க கண்காணி தான். ஆனால் துணை ஆளுநர் பொறுப்பு என்பது ஒரு வலுவான பொறுப்பு. அதெல்லாம் விட்டுட்டு ஒருத்தவங்களை கொண்டு வந்து நிறுத்துறாங்கன்னா தமிழிசை உடனே டென்ஷனில் ஜெயிச்சிருவாங்க, வெற்றி பெற்றுருவாங்க அப்படின்னு அடிப்படையெல்லாம் மந்திரி ஆகிடுவாங்கன்னா அது கிடையாது. அண்ணாமலை வந்து அதிமுக கூட்டணியை கோட்டை விட்டார் என்பதற்காக ஒரு கூட்டணியை கூட அமைக்க முடியல.
ஓகே
ஒரு வலுவான இந்தியாவில் மூன்றாவது கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய இந்த கட்சியை அந்த அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய பெரிய அது பாஜக கூட்டணியில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் வந்து அதிமுக ஒரு பெரிய கட்சி, அதை வந்து த வெளியில் போக விட்டது வந்து அண்ணாமலை தான் காரணம்.
கூட்டணி
அப்படின்றதுனால அண்ணாமலை ஒரு சக கூட்டணி கட்சிகளோடு என்னதான் பேசி இப்போ ஒரு இடத்துக்கு வந்திருந்தாலும் மிக முக்கியமான பலமான அந்த கூட்டணிக்கு வலு சேர்க்கக்கூடிய அதிமுகவை இழப்பதற்கு அவர் தான் காரணம்.
ஆனால் வட மாவட்டங்களில் வலுவாக இருக்கக்கூடிய பாமக வந்து தங்களுடைய கூட்டணிகளை கொண்டு வந்திருக்காங்க. ஐஜேகே உள்ள போயிருக்கு, புதிய நீதி கட்சி உள்ள போயிருக்கு, தமிழக மக்கள் முன்னேற்றம் உள்ள போயிருக்கு, தேவநாதன் யாதவ் வந்து உள்ள போயிருக்கிறாரு.
வழக்கு வாங்கினவங்களாம் ஈஸியாக கொண்டு வழக்கு வாங்கினவங்களாம் ஈஸியாக கொண்டு வந்துடலாம். இந்த ஒத்தையாக இருக்கவங்களும் ஈஸியாக கொண்டு வந்துடலாம். அது பெரிய மே பெரிய சரித்திர சாதனைலாம் கிடையாது. வழக்கு வச்சு ஆமாம், அன்புமணி மேலே வழக்கு இருக்குது, டிடிவி தினகரன் மேலே வழக்கு இருக்குது, எல்லார் மேலேயும் வழக்கு இருக்குது.
ஒரு வரியில முடிக்கிறீங்க.
வழக்கு இருக்கவங்களும் ஈஸியாக முடிச்சுருவாங்க. வழி இல்லாதவங்க அங்கே நிற்பாங்க. ரெண்டு விஷயம் தான். வழக்கு இருக்கவங்கள வழக்கு நிர்பந்தப்படுத்தி கொண்டு வந்துடுவாங்க. வேறு வழியே இல்லாதவங்கள உள்ளே கொண்டு வந்துடுவாங்க.
இல்லை, கடந்த முறை அமமுக கூட்டணியில வந்து நீங்க திருவிடைமருதூர்ல போய் நின்னீங்க,
நான் அந்த கூட்டணி அந்த கூட்டணியில் சேர்ந்தா சேர மாட்டோம், அது சேர்றது தற்கொலைக்கு சமம்னு அண்ணன் டிடிவி தினகரன் அவர் சொன்னார். அவருக்கு நெருக்கடி. அவர் ரெட்டலை சின்னத்துக்கான வழக்கிலிருந்து இன்னும் பல வழக்குகள் அவர் வச்சிருக்கிறாரு. அதனால் அவர் அவருக்கு நெருக்கடி, அவ்வளோதான். நெருக்கடிகள் சூழ்ந்த போதும் கொள்கை நெறிப்படியே வாழ்தல் வீரம். கொள்கை நெறிப்படி வாழ்தல் வீரம். ரெண்டாவது, கொள்கையை விட விடுங்க, அடித்து தும்சம் பண்ணி துவைச்சு போட்டு இன்றைக்கி இல்லை ஒன்றும் இல்லாமல் நிர்மூலமாக ஆக்குனது பாஜக தான். அவர் சசிகலா அம்மாவாக இருக்கட்டும், அண்ணன் டிடிவி தினகரனாக இருக்கட்டும். அப்போ அதுக்கு போய் இப்போ நீ முட்டு கொடுக்கறது வந்து இது அவர் சொன்ன வார்த்தை தான் மீண்டும் நினைவூட்ட கடமைப்பட்டுகிறேன். தற்கொலைக்கு சமமானது. ஒருவேளை அவர் ஒரு தேனியை பொறுத்த வரைக்கும் அவர் ஏற்கனவே நல்லா ஒரு தொடர்பில் உள்ளவர், நிறைய தொடர்பில் உள்ளவர், அதிமுக எல்லாத்தையுமே தொடர்பில் வந்தவர்.
எம்பியா இருந்தவர்
அதனால் அது ஒரு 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 அதிர்வை அவர் உருவாக்க முடியும். நிறைய செலவுலாம் பண்ணுவாங்க, அதிர்வை உருவாக்க முடியும். வெற்றி பெற முடியாது,
தேனி பொறுத்த வரைக்கும்.
வெற்றி பெற முடியாது. ஏன்னா பெரிய குளத்தில் சோழவந்தான் தொகுதியெலாம் வந்து பறையர் ஜாஸ்தி, மற்ற இதர தொகுதியில் அருந்ததியர் ஜாஸ்தி. இந்த ரெண்டு ஓட்டு வந்து திமுகவு தான் அங்கே போகும். இஸ்லாமியர்கள் பெரும்பான்மை உத்தமபாளையத்துலேருந்து கம்பத்துலேருந்து எல்லாம் இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக இருக்கிற ஊர் பெரிய குளம் வரைக்கும் எல்லாமே. அப்போ இஸ்லாமியர் ஓட்டு வாய்ப்பே கிடையாது. நீங்கள் திமுகவில் ஒரு சீட்டு கூட சொந்த கட்சியில் வந்து அறிவிக்கலனாலும் அது வந்து எழுதி கொடுக்கப்பட்ட ஒரு அடிமை சாசனம் மாதிரி இஸ்லாமியர்கள் ஓட்டு போட்டுட்டு தான் இருப்பாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் எடப்பாடியை கேட்குறாங்க, நீங்கள் என்ன உங்கள் கட்சியில் வந்து ஒரு இஸ்லாமியர் கூட நிறுத்தலையே அப்படின்னு. திமுக கூட தான் நிறுத்தலை. அவர் பதில், உங்கள் கட்சியில் யார் நிறுத்தலைன்னா அதுக்கு பதில் சொல்லணும். திமுக கூட தான் நிறுத்தலை, நாங்கள் வந்து எஸ்டிபிஐக்கு ஒரு சீட்டு கொடுத்துருக்கோம். ஆமாம், அவர் ஒரு ஏனிக்கு கொடுத்துருக்காரு. உங்கள் கட்சியில் இஸ்லாமியர் இருக்காரா இல்லையா? உங்கள் கட்சியில் இருக்கிற இஸ்லாமியர் உங்கள் கட்சியில் இருக்கிறாங்களா இல்லையா? திமுக இருக்காங்களா இல்லையா? திமுக என்ன சொல்லுது? சிறுபான்மையிலும் பாதுகாவலர்னு சொல்கிறாங்க, இஸ்லாமியர் பாதுகாவலன்றாங்க. காகிதமில்ல காலத்தில் எவ்வளவு சீட்டு இருந்துச்சு? சென்னை மாகாணமாக இருந்தப்போ கிட்டத்தட்ட இருபத்தி நாலு இருபத்தாறு பேர் கிட்டத்தட்ட இருந்தாங்க. அதுக்கப்புறம் லத்தீபாய் வந்து இந்திய தேசிய லீக்கு இருந்தப்போ அஞ்சு எம்எல்ஏ இருந்தாங்க. அதுக்கப்புறம் அப்துல் சமது பேராசிரியர் அவர் தலைமையில் ரெண்டு எம்எல்ஏ இருந்தாங்க.
இது வந்து தனியாக இருந்தாங்க. கட்சி உள்ள பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு பத்து பேர் இருப்பாங்க, ஒம்பது பேர் இருப்பாங்க, ஏழு மொத்தமாக சேர்த்துனா பதினாறு பேர் கிட்டத்தட்ட வரும்.
இப்போ இஸ்லாமியர்களுக்கான பிரதிநிதித்துவம் வந்து திமுக மற்றும் அதிமுகவில் குறைக்கப்பட்டு விட்டதா?
எங்கே ஆ முதல்ல திமுகவை நான் கேட்குறேன், எங்கே அதிமுக விடுங்க விடுங்கன்னு சொல்ல அவர் பதில் சொல்லணும். பேசுகிற திமுக திராவிட மாடல் அரசு, சிறுபான்மையினுடைய பாதுகாவலர் அரசு அப்படின்னா இப்போ நீங்கள் நீங்கள் நவீன பாஜகவா?
இல்லை, எம் எம் அப்துல்லா மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கிறாரு, ஆவடி நாசர் வந்து மாவட்ட செயலர் இருக்காரு, எம்எல்ஏவா இருக்கிறாரு, அமைச்சராக்குனாங்க. அவர் சில பிரச்சனை வெளியே வந்தாங்க. இப்போ செஞ்சி மஸ்தான் அமைச்சராக இருக்கிறாரு.
லோக் லோக்சபாவுக்கு என்ன என் கேள்வி அதான். அப்போ நவாஸ் கனி கொடுத்துட்டு அது இன்னொரு கட்சிங்க, அது அது இஸ்லாமியர்களை உழைக்கிற ஒரு கட்சி.
இல்லை, ஒருவேளை மாநிலங்களவையில் அடுத்த வருஷம் நடக்க போகுது, அப்போது கொடுக்கலாமான்னு இருக்கலாமோன்னு நினைப்பாங்களோ?
அதை சொல்லுங்க, அதை சொல்லுங்க சொல்லுங்க. எடப்பாடி என்ன சொல்லியிருக்கணும்? இல்லைங்க, ஏனியில் நவாஸ் கனி நிற்கிறாரு, அந்த பக்கம் நாங்கள் வந்து இவர் அன்வர் ராஜா கூட நாங்கள் அங்கே நிறுத்தியிருந்தா அது பாஜகவுக்கு வாய்ப்பாக போயிடும். ஓப்பனாக கூட சொல்லுங்கள். இல்லை சில காரணங்களுக்காக நாங்கள் அங்கே நிறுத்த முடியல, வேறு இடங்களில் எங்களுக்கு அதுக்கு சூழல் இப்போ இல்லை, ஆனால் நான் மாநிலங்களில் அறிவிப்புன்னு சொல்லுங்கள். தொப்பியை போட்டு கஞ்சி குடிக்கிறதுக்கு விட்டு நாக்கை தொங்க போட்டு வரீங்களேன்னு ப பழனி பாபா கேட்டார், அதுதானே இப்போ பொருந்தும்.
இல்லை, எஸ்டிபிக்கு ஒதுக்கியிருக்காங்க இல்லையா திண்டுக்கல் தொகுதி.
அது இஸ்லாமியருக்கான கட்சி, கட்சிக்கு ஒன்று ஒதுக்கிட்டீங்க. உங்கள் கட்சி இஸ்லா இஸ்லாமியர் இருக்காரா இல்லையா? அவங்களுக்கு ஏன் தரல? அவங்களுக்கு ஏன் முன்னிலைப்படுத்தலை? இது திமுக தான் ரொம்ப கடுமையாக கேட்க வேண்டிய கேள்வியாக இருக்குது.
இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து இஸ்லாமியர்களை புறக்கணித்ததா திராவிட கட்சிகள் அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் எழுப்புறீங்க.
திராவிட கட்சிகளும் நாடகம் போடுறீங்களா? அப்போ எல்லாம் பகட்டா? அப்புறம் எல்லாம் பள்ளிக்கிற பேச்சா? அல்லது ஏமாற்றுறதா? இதுதான் சமூக நீதியா? இதான் சிறுபான்மையினரின் பாதுகாவலர்களா? நீங்கள் உங்களை நம்பி தான் சிறுபான்மையினர் ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு எதுக்காக இந்த பேச்சு வந்துச்சுன்னா, பெரிய குளத்தில் இருக்க இஸ்லாமியர்கள் எழுதி எழுதி கொடுக்க முடியாத, தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் எழுதி கொடுக்க முடியாத அடிமை சாசனம் தெரிஞ்சு போச்சு உங்களுக்கு, முடிஞ்சு போச்சு. முதல்வர் ஸ்டாலின், திமுகவுடைய தலைவர் ஸ்டாலினுக்கும் திமுகவுக்கும் நல்லா தெரியும், எங்கேயும் இவங்க போக மாட்டாங்கடா. கல்லானாலும் கலவன் புல்லானாலும் புருஷன் ஒரு பழமொழிக்கு வந்து அடித்தா தண்ணியை போட்டு தகராறு பண்ணி அடித்து குப்புற போட்டு கொள்ளையை கொள்ள கொன்னாலும் வீட்டுக்கார காலை காலில் போய் தொட்டு கும்பிட்ற இது மதிப்பு இஸ்லாமியர் ஆக்கிவிட்டாங்க. ஏன் ஒரு தலித் கிறிஸ்தவருக்கு யாருக்கா ஒருத்தருக்கு ஏன் சீட் தர மாட்டேங்கிறீங்க? நீங்கள் கிறிஸ்தவருக்கே கொடுக்க மாட்டீங்க. அப்படியே கொடுத்தாலும் கிறிஸ்தவரில் உயர் சாதி கிறிஸ்தவர் தான் கொடுப்பீங்க. கிறிஸ்தவராக மதம் மாறின யார் அதிகமாக இருக்கிறா? எழுபது விழுக்காடு பட்டியல் சாதியில், அதுவும் பறையர் ஜாஸ்தி இருக்கிறாங்க, பள்ளர் அருந்து இருக்கிறாங்க. ஏன் அவங்களாம் உங்களுக்கு கண்ணே தெரியலையா? அப்போ கொடுக்க மாட்டீங்களா? அவங்களுக்கு சமூக நீதியாக அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய இடஒதுக்கீட்டு முறைக்கும் பேசி பெ வாதாடி பெற்றுத்தர மாட்டீங்க. அதுக்கும் உங்களுக்கு வந்து தெம்பும் கிடையாது, திராணி கிடையாது. அதுக்கு ஒரு வழக்கறிஞர் கூட நீங்கள் ஒரு வந்து வச்சு வாதாட மாட்டீங்க. அப்போ அறிக்கை இதெல்லாம் கிறிஸ்மஸுக்கு வர அறிக்கை அல்லது வந்து இந்த மாதிரி போராட்டங்கள் வரப்பெல்லாம் இது சமூக நீதியா? நான் நான் என்ன கேட்குறேன்னா, சமூக நீதியா எழுபத்தஞ்சி வருஷமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பத்தி மூணில் ஜனாதிபதி ஆணை ஒன்று இருக்குது. அந்த ஆணையில் எவரெல்லாம் முகமதியரோ பார்சியோ கிறிஸ்தவரோ சீக்கியரோ சமணரோ பௌத்தரோ இவங்களாம் இல்லாத யாரோ அவங்க தான் இந்து. அந்த இந்துவாக இருக்கிற ஒருத்தர் பட்டியல் சாதியில் இருக்கவங்க மட்டும்தான் அவங்களுக்கு சமூக நீதி இடஒதுக்கீட்டு கொள்கை வந்து பொருந்தும், அவங்க மட்டும்தான் பொருந்தும்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பத்தி மூணில் சொல்லப்பட்டிருக்குல்ல. ஒரு ஜனாதிபதி ஆணையை எழுபத்தஞ்சு வருஷமாக கேள்வி கேட்காம இந்த நாடு வச்சுருக்குங்க. ஒரு ஜனாதிபதி ஆணையை எழுபத்தஞ்சு வருஷமாக நீதிமன்றத்தில் அரசியலமைப்பு அமைப்பு சாசனத்தில் வந்து உட்காந்து கேள்வி கேட்காம இருக்குங்க. ஒரு ஜனாதிபதி ஆணையினுடைய வேல்யூ எவ்வளோ நாள், எத்தனை வருஷம், அதை பற்றி ஏதாவது கேள்வி கேட்டீங்களா? அப்போ இதில் என்ன நீங்கள் நீங்கள் வந்து இது வந்து பொது உடைமை எப்படி பேசுவீங்க, சமூக நீதி எப்படி பேசுவீங்க, சமத்துவத்தை எப்படி பேசுவீங்க? இது சமத்துவமா? அப்போ இது மதசார்பற்ற நாடுன்னு மூச்சுக்கு முன்னூறு தடவை பேசுறீங்க. பாஜக எதிர்த்து ஸ்டாலின் பேசினாலும் சரி, யார் நீங்க பேசினாலும் என்ன சொல்றீங்க? இது மதசார்பற்ற நாடு, இது மதசார்பற்ற. இப்ப மதத்தின் பெயர்ல வந்து இந்து கிறிஸ்துன்னு சலுகையை கொடுக்கறத வந்து தப்புன்னு உங்களுக்கு உணரலையா? நான் எதுக்காக கேட்கறேன்னா, இவ்வளவு சிக்கல் இருக்கு. ஓட்டு வேட்பாளரும் போட மாட்டீங்க. அதிமுக பரவாயில்ல, அம்மா ஜெயலலிதா அம்மா வந்து திருச்சியில் வந்து தலித் தலைமை நிறுத்தி பொதுத்தல் நிறுத்தி ஜெயிக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் பெஞ்சமின் ஒருத்தர் வந்து அமைச்சராக கூட அதிமுக இருந்துச்சு. திமுக திமுக எங்கே வச்சு கொண்டு வந்தீங்க?
மதுரவாயல்ல
யாரை வச்சிருக்கீங்க? அப்போ எல்லா இதை கேள்வி கேட்கறது ஏன் ஏன் ஏன்னா அப்போ நான் எதுக்காக சொல்ல வந்தேன்னா, அப்போ எப்படி வந்து எழுதி கொடுக்கப்பட்ட அடிமை சாசனம் போல இஸ்லாமியர்கள் மாற்றி ஓட்டு போட மாட்டான்னு திமுக நினைக்குதோ, அண்ணா திமுக அண்ணா திமுக விடுங்க, இப்போ திமுக நினைக்குதுன்னு வச்சுங்க. அதே மாதிரி கிறிஸ்தவராக இருக்கவனும் திமுக தவிர மாற்றி போட மாட்டான் அப்படின்னு நீங்கள் கரெக்டாக அதை திட்டமிட்டு முடிவு செஞ்சு வச்சுட்டு ஓட்டு போடுறவனு கேட்பா சீட்டு. அப்போ இனிமேல் யார் முடிவு பண்ணணும்? ஓட்டு போடுறவன் தான் முடிவு பண்ணணும். ஒரு தடையாவது இவங்களெல்லாம் அந்த மாதிரி இப்போ ஒவ்வொரு தொகுதியும் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ஓட்டுலேருந்து ஐயாயிரம் ஓட்டுக்குள்ளே முப்பத்தாயிரம் இடம் கிட்டத்தட்ட வித்தியாசம் இருக்குது. இந்த இடத்துல எல்லாமே சிறுபான்மையினர் ஓட்டு தான் வெற்றி வாய்ப்பு வந்து பட்டியல் சமூகத்தினுடைய ஓட்டு.
தீர்மானிக்குது தீர்மானிக்குது.
அப்போ அந்த மக்களுக்கு என்ன செய்ய? இப்போ நான் இன்னொரு கேள்வி கேட்குறேன். போன தடவை நீங்கள் ஆட்சியில் உட்காந்தீங்களா? அது எதனால் உட்காந்தீங்க, எப்படி உட்காந்தீங்க? இஸ்லாமியர் நூறுக்கு நூற்று விழுக்காடு நூறுக்கு நூறு விழுக்காடு ஓட்டு போட்டாங்க. சரி, அடுத்தது ஓட்டு போட்டது யார்? பட்டியல் சமூகத்தில் பறையர் சமூகம் அறுபத்தோரு விழுக்காடு மொத்தம் மொத்தமாக இப்போ பரு நான் சொல்கிறது அரசோட டேட்டா. அறுபத்தொரு விழுக்காடு பறையர், பத்தொம்போது விழுக்காடு பள்ளர், பதினேழு விழுக்காடு அருந்ததியர் அப்படின்றது அரசாங்கோட டேட்டா. அது கூட ஒரு இருக்கட்டும், முன்ன பின்ன அது இருந்தால் இருக்கட்டும். நான் என்னுடைய கணக்குப்படி நான் சொல்ல, இது அரசுடைய கணக்கு. அந்த கணக்குப்படி அறுபத்தோரு விழுக்காட்டில் ஐம்பது விழுக்காட்டுக்கு மேலே ஓட்டு போட்டாங்க அப்படின்னா ஏறக்குறைய எண்பத்தஞ்சு விழுக்காடு பறையர் சமூகத்தில் எண்பத்தஞ்சு தொண்ணூறு விழுக்காடு ஓட்டு போட்டிருக்காங்க. ஆனால் அவங்க பதவி உயர்வில் இப்போ பதினாறில் நான் ஃபோர் ஏல வந்து கேட்குறாங்க, இது வரைக்கும் வாய்ப்பு இல்லை. பாஜக ஆள்ற நாலு மாநிலங்களில் கூட நீங்கள் வந்து பதவி உயர்வில் இடஒதுக்கீடு கொடுத்து வச்சுருக்காங்க பட்டியல் சமூகத்துக்கு. ஆனால் திராவிடத்தில் மாடல் அரசில் பெரியாருடைய சமூக நீதி பேசக்கூடிய மாநிலத்தில் இல்லையே. நான் எதுக்காக கேட்குறேன்னா, பெரிய குளத்தில் இருக்கக்கூடிய கம்பத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர் வாக்கு வந்து திமுக தான் உழுவுன்றதுக்காக சொல்கிறேன். அதனால் க கம்பம் தமிழ்ச்செல்வன் தான் தேனி தங்க தமிழ்ச்செல்வன் தான் வெற்றி பெறுவார்.
தங்க தமிழ்ச்செல்வன்.
அவருக்கான வாய்ப்பு இருக்குது, டஃப் கொடுப்பார். அதனால இஸ்லாமியர் ஓட்டு. ஆனால் இது பகிரங்கமான அதை குற்றச்சாட்டாக வைக்கிறேன். இது இன்னும் வருங்காலத்திலேயாவது திமுக போன்ற பெரிய கட்சிகள் இதை பேசுகிற அரசியலுக்கு முன்னும் பின்னும் முரணாக இருக்குது. திருந்தணும், அல்லது அதுக்கான வடிவம் கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கவங்களுக்கு அந்த வன்மம் பாஜக இருக்கக்கூடிய வன்மம் போல, பார்ப்பனியனுக்கு இருக்கிற வன்மம் போல, சனாதன சங் பரிவார கும்பலுக்கு இருக்கிற வன்மம் போலவே உங்களுக்குள்ளேயும் இது ஒளிந்திருக்கிறதா, உங்களுக்கு தெரியாமையே உங்களை ஆட்கொள்றதா? அது மு க ஸ்டாலினாக இருக்கட்டும், கூட இருக்கக்கூடிய துரைமுருகன் உள்ளிட்ட அந்த கட்சியோட உயர்மட்டத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு வேட்பாளரை தேர்வு செய்யக்கூடிய இடத்துல இருக்கவங்களுக்கு அது இரு ஒளிந்து கொண்டிருக்கிறதா, அது அப்பப்ப வெளிப்படுத்துதான்ற கேள்வி எழுது. இப்போ வந்து இப்போ சட்டமன்ற தொகுதின்னு வச்சுக்கோங்க, திருச்சி ஒன்று ரெண்டு, அதே மாதிரி திருவிடைமருதூர், அதே மாதிரி லால்குடி, விழுப்புரம், திரு சென்னையில் சில தொகுதிகள், தென் மாவட்டங்களில் பல தொகுதிகள், இதெல்லாம் வந்து கிறிஸ்தவர்கள் ஆளுமைக்குரிய தொகுதிகள். யாரா ஒருத்தரை ஒரே ஒருத்தர் அவன் எங்கே தான் போவான்? யாரு? காங்கிரஸும் அறிவிக்காது, திமுகவும் அறிவிக்காது, அண்ணா திமுக, பாஜக அறிவி
இல்ல, திமுகவில் நிறைய பேர் இருக்காங்களே, எம்எல்ஏக்களா இருக்காங்களே, எம்எல்ஏக்களா இருக்காங்க, அமைச்சர்களா இருக்காங்க.
யா எத்தனை பேர் இருக்காங்க சொல்லுங்க?
கீதா ஜீவன் இருக்காங்க, மனோ தங்கராஜ், இனிகோ இருதயராஜ்.
நான் சொல்றது வந்து ஆ அப்படின்னா உயர் சாய் கிறிஸ்தவர் தான் கொடுப்பீங்க, பட்டியல் சாய் கிறிஸ்தவர் தர மாட்டீங்க. பட்டியல் சாய்
ஏன் நீங்க இல்ல இல்ல சிறுபான்மையினர் அப்படிங்கனால இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒடுக்கப்படுற ஒரு சமூகமா வந்து இருக்கு.
ஏங்க அது எப்படி ஒரே ஒவ்வொரு முறையும் கீதாஜீவன் தான் வருவாங்களா?
ஸோ அப்படி பார்க்கிற வேலையில ஸோ அவங்க சிறுபான்மையினர் ஒடுக்கப்படுற அந்த சமூகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கும் ஒரு பிரதிநிதித்துவம் கிடைக்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம் தானே.
நான் நான் கேட்கறது வந்து என்னன்னா, மொத்த கிறிஸ்தவர்ல எழுபது பேர் பட்டியல் சாதி, எழுபத்தஞ்சு பர்சன்ட்.
ஏன் நீங்க அதுக்குள்ளேயே ஒரு உட்பிரிவு வந்து பாக்குறீங்க?
அப்புறம் சமூக நீதி பேச முடியாம நீங்க? அப்ப வல்லம்பரையான் ஜாக்கிரம் கொடுக்க கூடாதுன்னு போங்களேன். பிற்படுத்தப்பட்ட சமூகத்துக்கு அப்புறம் சமூக நீதி எதுக்கு அப்புறம் நீங்க வந்து சமூக நீதி பத்தி பேசுறீங்க? பிற்படுத்தப்பட்ட சமூகத்துக்கு கொடுக்கலாமா? இடஒதுக்கீடுனா என்ன? மூணு பர்சன்ட் இருக்கிறவன் வந்து ஆண்டுகிட்டு இருக்கிறான், அனுபவிச்சுட்டு இருக்கிறான். அவனுக்கு கீழே பிற்படுத்தப்பட்ட சமூகமா இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூகத்துக்கான இடம் என்னன்றது தானே சமூக நீதி. அதுக்கு அடுத்தது பட்டியல் சமூகத்தில் இருக்கக்கூடியவனுக்கு இடம், பழங்குடியின மக்களுக்கு இடம் என்னன்றதாங்க சமூக நீதி. நீங்க உங்க தந்தையார் வந்து இஸ்லாமியருக்கு இடஒதுக்கீடு கொடுக்குறாரு, எதுக்கு கொடுத்தாரு?
அவங்களுக்கு சரியான பிரதிநிதித்துவம் கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக தான் கல்வி வேலைவாய்ப்புல முன்னேறணும் அப்படிங்கிற மூணு புள்ளி அஞ்சு கொடுத்தாங்க.
கிடைக்கலன்றதானே. அப்ப பறையர் கிறிஸ்தவருக்கு, பல்லர் கிறிஸ்தவருக்கு, பறையர் கிறிஸ்தவருக்கு, பள்ளர் கிறிஸ்தவருக்கு, அருந்ததி கிறிஸ்தவருக்கு இது வரைக்கும் பிரதிநிதித்துவமே கிடைக்கலையேங்க. உங்களுக்கு எப்ப பார்த்தாலும் உங்களுக்கு வந்து தெரியுது வந்து கீதா ஜீவன் தெரியும், இனிக்கோ இது தெரியும், காங்கிரஸ் இருந்தா பீட்டர் அல்போன்ஸ் தெரியும், வேற யாரை தெரியும்னு கேட்கிறேன். அப்ப மதவாதம் பேசக்கூடிய சக்திகளுக்கு மாற்றா இருக்கக்கூடிய நீங்கள் அந்த அந்த அடிப்படையில் அந்த மக்கள்கிட்ட ஓட்டு. நான் என்ன சொல்றேன், செய் நன்றி என்னன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டா உய்வில்லை, செய் நன்றி கொண்ட மரம் இருக்குன்னு வள்ளுவன் சொல்லுங்க. நீ மூலம் உங்களுக்கு உதவி செஞ்சவனுக்கு திரும்ப கைமாற நன்றி செய்யுங்க.
அதை செய்யுங்க, அதுக்காக சொல்ல வரேன். அதனால் தேனியிலேயோ இருக்கட்டும், கோவையில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர் ஓட்டு திமுகவுடைய கூட்டணிக்கு வரும். நாற்பது சீட்டு அடிப்பாங்க, அதில் ஒன்றும் மாட்டேன். நாற்பது சீட்டு வெற்றி பெறணும் எனக்கு ஆசை, அதிலலாம் எனக்கு மாற்றுக்கிறது இல்லை.
திமுக கூட்டணி.
நான் திமுக கேள்வி கேட்கறது வேற, முடிவு என்னவா இருக்குன்றது விரும்புகிறவன் வேற. ஏன்னா நான் சமூக நீதி பார்வை உள்ளவன், பெரியாரிஸ்டாக ஒரு பெரியாருடைய பார்வையில் அம்பேத்கருடைய பார்வையில் பார்க்கக்கூடியவன். நான் வந்து இடித்துரைப்பார் இல்லா ஏமராமன்னன் கெடுப்பார் இல்லாமல் கெடுவான்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. நான் உங்களை இடி கேட்கறேன்னா இதுக்காக தான் கேட்குறேன். என் மேலே கோவப்பட்டீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது. நான் கேட்கற நியாயம் இருக்கா இல்லைன்னு மட்டும் பாருங்க.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களை மிக்க நன்றி சார். நன்றி.